வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. புஸ்ஸி ஆனந்த் கைதை கண்டித்து திருவண்ணாமலை பெரியார் சிலை அருகில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் சாலையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலை பெரியார் சிலை அருகில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கைது செய்யப்பட்டதை கண்டித்து சாலையின் நடுவே அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆளுநரை சந்தித்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் புகார் கொடுத்துவிட்டு விஜய் வெளியே வந்த பின்னர் விஜய் எழுதிய கடிதம் விஜய் தொண்டர்களால் கல்லூரி மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் துண்டு பிரசுரமாக வழங்கப்பட்டது. அந்த பிரசுரத்தில் தமிழகத்தில் கல்லூரி மாணவிகள், குழந்தைகள், தாய்மார்கள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கு எதிராக நடக்கும் சமூக அவலங்கள் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பாலியல் குற்றங்கள், வன்கொடுமைகள் ஆகியவற்றை பார்த்து தான் மன அழுத்தத்திற்கும் சொல்லுள்ள துயரத்திற்கும் ஆளாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட துண்டு பிரசுரத்தை கட்சி தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் விநியோகம் செய்தவர்களை போலீசார் கைது செய்ததை கண்டித்தும் அவர்களை நேரில் சந்திக்க சென்ற புஸ்ஸி ஆனந்தையும் காவல்துறையினர் கைது செய்ததை கண்டித்து அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என கூறி தமிழக வெற்றிக் கழகத்தின் திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பாரதிதாசன் தலைமையில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் பெரியார் சிலை முன்பாக சாலையின் நடுவே அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விடுதலை செய்யப்பட்டதை தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட முயன்றதை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுங்கட்சியை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுங்கட்சியை கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய். விடுதலை செய், விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கையாளாத அரசை கண்டிக்கிறோம்.
கையாளாத அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெறும் வன்கொடுமைகளையும் பாலியல் சீண்டல்களையும் கண்டித்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் கைப்பட ஒரு லெட்டர் வந்து இன்னைக்கு வந்து நம்மளுடைய கழக தொண்டர்ல வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து பொதுச் செயலாளர் வந்து பார்த்து பேச போனாரு. அதுக்கே வந்து இந்த அராஜக ஆட்சி வந்து அவர் கைது பண்ணிட்டாங்க. இந்த கைதை கண்டித்து திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் அண்ணன் கே பாரதி அண்ணன் தலைமையில அனைத்து அணிகளும் சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் சாலை மறியல் நாங்கள் செஞ்சிருக்கோம். இது வெற்றிகரமாக இன்னைக்கு வந்து நடந்திருக்குது. இது எல்லாருக்கும் முதல்ல வந்து நம்ம நன்றி தெரிவிச்சு
பெண்களுக்கான வெற்றி. பெண்களுக்கான வெற்றி. தமிழக வெற்றி கழகம். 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 விடுதலை செய், விடுதலை செய். பொதுச் செயலாளர் விடுதலை செய். விடுதலை செய்.